நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தோழர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவிலே, தொடக்க விழாவிலே நான் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பை வேறு காரணங்களினால் எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் பங்கு கொண்டார். இந்த நிறைவு விழாவிலே பங்கு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு முன்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் என்ற பேரியக்கத்தை நடத்தி வந்த காலகட்டத்திலேயே தொடக்கத்திலே மிகப்பெரிய நெருக்கடிகளை எல்லாம் நாங்கள் சந்தித்த அந்த வேளையில் எங்களோடு தோளோடு தோள் நின்றவர்கள் cpi தோழர்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுவும் குறிப்பாக நூற்றாண்டு கடந்து வாழ்ந்து வரக்கூடிய ஐயா இரா நல்லக்கண்ணு அவர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக, ஊந்து சக்தியாக இருந்தார்கள் என்பதை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நிச்சயமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஒரு அரசியல் லாபத்திற்காக வேண்டி மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு கட்சி அல்ல என்று நான் சொன்னால் அது மிகை அல்ல, அது வெறும் வார்த்தை அல்ல. காரணம், கோவையிலே மிகப்பெரிய துயரங்கள்லாம் நடைபெற்ற அந்த நேரத்தில் 1999 ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் போட்டியிட்டார்கள். அப்படி போட்டியிட்ட போது தேர்தல் பரப்புரைக்கு செல்லக்கூடிய நேரத்தில் நாங்களே தோழர் அவர்களிடம் சொல்லி, இது போன்று ஒரு போலரைசேஷன், ஒரு வகையான ஒரு பதத்தம் நிலவக்கூடிய இந்த சூழலில் எங்களுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் யாரும் நீங்கள் தேர்தல் பரப்புரை செய்யக்கூடிய அந்த ஜீப்பில் வருவதை நாங்கள் தவிர்த்து கொள்கிறோம், ஆனால் பின்னணியிலிருந்து உங்களுக்காக பாடுபடுகிறோம் என்று சொன்னபோது தோழர் நல்லக்கண்ணு அவர்கள், உங்கள் கட்சியினர் ஏறாத அந்த ஜீப்பில் நானும் ஏற மாட்டேன் என்று சொல்லி, தேர்தல் வெற்றியல்ல இலக்கு, சமூக நல்லிணக்கம் இலக்கு, அதற்கான ஒரு கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை அந்த நேரத்தில் சொன்னதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். அருமைக்குரிய தோழர்களே, இன்று நாம் ஒரு நூற்றாண்டு நிறைவு விழாவை கொண்டாடவில்லை என்று நான் கருதுகின்றேன். மாறாக இன்று ஒரு நூற்றாண்டு சிபிஐனுடைய செயல்பாடுகளை கௌரவிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நான் இதை பார்க்கின்றேன். இங்கே ஒரு தியாகத்தை நினைவு கூறுகிறோம், ஒரு சிந்தனையை மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம். ஒரு கட்சி வாழ்ந்ததல்ல, வாழ்ந்தது என்பதல்ல, ஒரு இயக்கம் எத்தனை அடக்குமுறைகளையும் தாண்டி உயிரோடு உயிர்ப்போடு இருந்து வருகிறது என்பதுதான் இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஒரு அர்த்தமாக இருக்கின்றது. சிறைச்சாலை, தடை, தாக்குதல், பொய் வழக்குகள் எதுவுமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி cpi அசைத்து பார்க்கவில்லை. ஏனெனில் நான் முன்பே சொன்னது மாதிரி cpi ஒரு தேர்தல் கட்சி அல்ல, அது உழைப்பாளிகளினுடைய குரலாக ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கின்றது. 8 மணி நேர வேலை, குறைந்தபட்ச ஊதியம், தொழிற்சங்க உரிமை, பெண்கள் சம உரிமை, இவை வெறுமனே சட்டங்கள் என்று பார்த்துவிடக்கூடாது. இவை cpi தோழர்களின் தியாக சின்னங்களாக இவற்றை பார்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டை பார்க்கின்றோம். திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் தமிழ்நாட்டினுடைய பலமாக விளங்கி வருகின்றன. இங்கு மதவாதம் வேரூன்ற முடியவில்லை. இங்கு சாதி ஆதிக்கம் சவாலுக்கு உள்ளானது. இங்கு சமூக நீதி பேசப்படுகிறது. காரணம், பெரியாரின் பகுத்தறிவும் அண்ணாவின் ஜனநாயகமும் கலைஞரின் மனிதநேயமும் இன்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய நலத்திட்ட ஆட்சியும் இடதுசாரி இயக்கங்களின் போராட்ட அரசியலும் இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து இன்று இந்தியாவிலே முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் பறைசாட்ட விரும்புகின்றோம். இன்றைய இந்தியாவிலே மோடி ஆட்சி செய்யக்கூடிய இந்த இந்தியாவிலே, நமது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் அது தரக்கூடிய உரிமைகள் எல்லாம் சுருங்கி வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். தொழிலாளர் சட்டங்கள் முதலாளிகளுக்காக மாற்றப்படக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். விவசாயிகளுடைய நலன்கள் நிறுவனங்களுக்காக, கார்ப்பரேட்டுகளுக்காக பலியிடப்படக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். கல்வி, மருத்துவம் வணிகமயமாக்கப்பட்ட ஒரு நாட்டிலே வாழ்கிறோம். அதே போல சிறுபான்மையினர்களுடைய நிலையும் ஒரு அச்சப்பாட்டிலே வாழக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இந்த ஜனநாயகம், அதாவது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை மோடி ஆட்சியும் பாஜகவும் சங்க பரிவாரும் கார்ப்பரேட் மயமாக்கி விட்டார்கள். அதனால தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த பட்ஜெட்டை நம்முடைய பார்வையிலே பார்க்கும்போது இது கார்ப்பரேட்டுகளுக்கான ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக நிர்மலா சீதாராமனுடைய பட்ஜெட்டே விளங்குகிறது. காரணம், தனிநபர் மீதான வரி 21 விழுக்காடு, அதே நேரத்தில் கொழுத்து திளைக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகளுக்கான வரி வெறும் 18 விழுக்காடு என்ற அடிப்படையில் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருப்பது கார்ப்பரேட்டுகளுக்கு தான் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இந்த ஆட்சி சமத்துவத்தை ஏற்படுத்தியதா? நிச்சயமாக இல்லை. ஒரு தெளிவான ஒரு அறிக்கை, வேர்ல்டு இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட் 2026, அதாவது உலக சமமின்மை அறிக்கை 2026. அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்றால், இந்தியாவில் தேசிய வருமானத்தில் முதல் 10 விழுக்காடில் இருக்கக்கூடியவர்கள் நமது நாட்டினுடைய மொத்த வருமானத்தில் 58 விழுக்காடை அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். ஆனால் வருமானத்தில் கீழே இருக்கக்கூடிய 50 விழுக்காட்டினர்களுக்கு இந்த தேசிய வருமானத்தில் வெறும் 15 விழுக்காடு தான் கிடைக்கின்றது. இதுதான் மோடி ஆட்சி. அது மட்டுமல்ல, செல்வ பகிர்விலையாவது சமத்துவம் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை என்று நான் சொல்லவில்லை. வேர்ல்டு இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட் 2026 இதை சொல்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், இந்தியாவிலே மிக பணக்காரர்கள் இந்த நாட்டினுடைய செல்வத்தில், மொத்த செல்வத்தில் அதானி அம்பானி கும்பல்கள் மொத்த செல்வத்தில் 10 விழுக்காடு, இந்த நாட்டினுடைய செல்வத்தில் 65 விழுக்காடுல 65 விழுக்காடை இந்த 10 விழுக்காடு அதானி அம்பானி கும்பல் மட்டும்தான் அனுபவிக்கின்றது. ஆனால் இந்த நாட்டினுடைய செல்வத்தில் மொத்தம் ஏழைகளினுடைய பங்களிப்பு மிகவும் குறைவாக இருக்கின்றது என்று அந்த அறிக்கை சொல்லக்கூடிய ஒரு நிலையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு எதிர்ப்பின் குரலாக, நீதியின் குரலாக, மக்களின் குரலாக அது விளங்கியது. இது நூற்றாண்டு விழா நிறைவு அல்ல, ஒரு புதிய தொடக்கமாக இருக்க வேண்டும். உழைப்பாளியின் பக்கம் நின்று அடக்குமுறைக்கு எதிராக எழுந்து சமத்துவ இந்தியாவை உருவாக்குவதற்கு நாம் ஒன்று சேர்வோம். இன்று சமூக வலைதளத்தில் பயணித்து கொண்டு அதுதான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இளைய சமுதாயத்திற்கு சொல்கின்றேன், தோழர்களுடைய வேர்வையினால் அவர்களுடைய தியாகத்தினால் இந்த நிலையை அடைந்திருக்கின்றோம். நீங்களும் அதிலிருந்து சற்று விடுபட்டு யதார்த்தமான ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்று சொல்லி, வாழ்க தொழிலாளர் ஒற்றுமை, வாழ்க சமத்துவம், வாழ்க சமூக நீதி, வாழ்க ஜனநாயகம், cpi இன்னும் பல நூற்றாண்டு வாழ்க வாழ்க என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.